வணக்கம் அன்பு நண்பர்களே. வேங்கைவயல் விவகாரம், அரசாங்கம் இந்த வழக்கை ஏன் தள்ளி போடுகிறது? ஆளும் வர்க்கத்தில் உள்ள பெரிய பெரிய ஆட்களுக்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு உள்ளதா? ஏன் காலதாமதம் என்றெல்லாம் மக்கள் குழப்பத்தில் இருக்கும் வேளையில் வேங்கைவயல் கிராமத்தில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலந்த சம்பவத்தில் ஆயுதப்படை பயிற்சி போலீசிடம் சிபிசிஐடி போலீசார் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் விசாரணை நடத்தியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியத்தில் இருக்கும் வேங்கைவயல் கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் கடந்த 2022 டிசம்பர் 26ஆம் தேதி மலம் கலக்கப்பட்டது தெரியவந்தது. குடிநீர் தொட்டியில் மலத்தை கலக்கப்பட்ட நபர்களை கைது செய்ய கோரி பொதுமக்கள் தரப்பிலும் பல்வேறு அமைப்பினரும் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்த நிலையில் இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தொடக்கத்தில் வெள்ளனூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். பின்னர் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு கடந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி முதல் மாற்றப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் தரப்பிலும் இந்த விவகாரம் தொடர்பாக நேரடி விசாரணை நடைபெற்றது. இறையூர் வேங்கைவயல் பகுதியைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோரிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். அதே போல மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட சம்பவத்தன்று வாட்ஸ்அப்பில் இந்த விவகாரம் தொடர்பாக தகவல் பரப்பிய போலீஸ்காரர் உட்பட 2 பேரிடம் குரல் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே 189 நபர்களிடம் விசாரணை செய்து வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர். மேலும் 31 நபர்களிடம் டிஎன்ஏ பரிசோதனை எடுத்ததில் குடிநீர் மாதிரி சோதனை முடிவோடு டிஎன்ஏ ஒத்துப்போகாததால் சிபிசிஐடி போலீசார் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் இதுவரை திணறி வருகின்றனர். இதற்கிடையில் அதே ஊரைச் சேர்ந்த புதுக்கோட்டை ஆயுதப்படை பயிற்சி போலீஸ் முரளி ராஜாவின் செல்போன் சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டு முரளி ராஜாவிடம் குரல் மாதிரி பரிசோதனை எடுக்கப்பட்டது. அதே போன்று அந்த செல்போன் பதிவு ஆதாரத்தை கொண்டு கடந்த சில தினங்களுக்கு முன்பு 3 நபர்களிடம் சென்னையில் உள்ள குரல் மாதிரி பரிசோதனை மையத்தில் சிபிசிஐடி போலீசார் குரல் மாதிரி பரிசோதனை எடுத்துள்ளனர். இதற்கிடையில் ஆயுதப்படை பயிற்சி போலீஸ் முரளி ராஜாவை சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜராகுமாறு சிபிசிஐடி டிஎஸ்பி கல்பனா தத் சம்மன் அனுப்பியிருந்தார். இந்த நிலையில் நேற்று காலை புதுக்கோட்டையில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்காக முரளி ராஜா ஆஜரானார். அவருடன் வழக்கறிஞர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்களும் சென்றிருந்தனர். இதில் முரளி ராஜா மட்டும் சிபிசிஐடி அலுவலகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. மாறாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரையும் வழக்கறிஞர்களும் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. காலை 11 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட விசாரணை இரவு 7 மணி வரை நடைபெற்றது. இதில் பல்வேறு கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சம்பவத்தன்று இவர் தன்னுடைய வாட்ஸ்அப்பில் பலருக்கும் இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அனுப்பியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இவர் அனுப்பிய தகவல் குறித்த மெசேஜை ஒப்பிட்டு பார்த்துதான் இவருக்கு ஏற்கனவே குரல் மாதிரி பரிசோதனை எடுக்கப்பட்டது. இவரது வாக்குமூலத்தில் இருந்து இவர் இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இரு தினங்களில் கூடுதலாக 2 நபர்களிடம் விசாரணை நடத்தியுள்ளதற்காக சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த விசாரணை குறித்து பேசிய சிபிசிஐடி டிஎஸ்பி கல்பனா தத், இன்று வேங்கைவயல் விவகாரம் குறித்த விசாரணை முடிந்து முரளி ராஜாவை அனுப்பியுள்ளோம். தேவைப்பட்டால் மீண்டும் அவரை அழைத்து விசாரணை செய்வோம். விசாரணை உரிய முறையில் நடைபெற்று வருகிறது. விரைவில் இந்த வழக்கு முடிவுக்கு வரும் என்று நம்பிக்கை உள்ளது. இறுதி அறிக்கையை நீதிமன்றத்தில் மட்டுமே ஒப்படைக்க வேண்டும். 3 பேருக்கு குரல் மாதிரி பரிசோதனை செய்த முடிவுகள் இதுவரை வரவில்லை. நீதிமன்றம் கொடுத்த காலக்கெடுவுக்குள் விசாரணை முடிவுக்கு வரும் என்று நம்புகிறோம். இருப்பினும் கிடைக்கக்கூடிய சாட்சிகள் ஆதாரங்களை பொறுத்து வழக்கு முடிவுக்கு வரும் காலம் நிர்ணயிக்கப்படும். இதற்கிடையில் சிபிசிஐடி இந்த வழக்கை பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே திருப்பி அவர்களை குற்றவாளியாக்க முயற்சிப்பதாக கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு முன்பு குவிந்ததால் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. அதற்காக 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyinselvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.